ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni சிவாச்சாரியார். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
துலா ராசிக்காரங்க அவங்களுக்கு வந்து இந்த வான மண்டலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது பாகை அது வரை இருக்கக்கூடிய அந்த முப்பது நூற்றி எண்பதுலேருந்து முப்பு முப்பது டிகிரி இதை வந்து thula rasi மண்டலம். இந்த thula rasi அப்படிங்கிறது வான மண்டலத்தில் இந்த நட்சத்திரத்தினுடைய அளவுகோல் எல்லாத்தையும் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஒரு தராசு போல இருக்கும். தராசு எப்படி வந்து ரொம்ப சமமாக இருக்குமோ, எப்படி ஒரு நியாயத்தை கொடுக்குமோ, எப்படி வந்து எந்த இடம் ஏற்றம் எந்த இடம் இறக்கம் இல்லாமல் ஒரு சமமான ஒரு விஷயத்தை அதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோமோ, அது மாதிரி தான் துலா ராசிக்காரங்களுடைய குணாதிசயமும் இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு எந்த விஷயத்தையும் ஆராய்ந்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு பக்குவம் அவர்களிடம் இருக்கும். துலா ராசிக்காரங்கள்ட்ட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சுக்கிரனினுடைய ஆதிக்கம் இவர்களிடம் கொஞ்சம் இருப்பதனால ஒரு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அந்த பொருள் அல்லது ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயத்தை இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னா அதை அப்படியே அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க, இவங்களுக்குன்னு ஒரு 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 குணாதிசயம் இருக்கும். இவர்களுடைய தன்மையை அதில் வெளிப்படுத்தித்தான் அந்த பொருளாக இருந்தாலும் சரி அல்லது அதனுடைய நடவடிக்கையாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவார்கள். இவங்களுடைய அந்த பிராண்ட் அதில் இருக்கும், அதை சொல்லி தான் அவங்க அதை வெளிப்படுத்துவாங்க. அந்த கலையாக இருந்தாலும் சரி தான், அல்லது அது வந்து வேலையாக இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் சரி தான். ஏனென்றால் சுக்கிரன் இவர்களுக்கு ஆதிக்கம் இருப்பதனாலே. சுக்கிரன் வந்து ஜென்மஸ்தானாதிபதியும் அவர்தான், அஷ்டமஸ்தானாதிபதியும் அவர்தான் துளாராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இரண்டுக்கு உடையவரும் ஏழுக்கு உடையவரும் செவ்வாய் பகவான் வந்துருவார். இந்த செவ்வாய் பகவான் இரண்டு ஏழு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து நிறைய தொழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். நிறைய தொழில் பண்ணணும், ஒரு தொழில் மட்டும் செய்தால் போராது, இன்னும் ரெண்டு மூணு தொழில் சேர்த்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு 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 அடிப்படையான விஷயம் இருக்கும். ஒரு வேலை நம்ம செய்து கொண்டிருக்கோம், அந்த வருமானம் வருது அப்படின்னு அதில் திருப்தி அடையவே மாட்டாங்க.
அதே மாதிரி தன்னை அபிவிருத்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல இவங்க வந்து கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள் துலா ராசிக்காரங்க. நான்காம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் குரு பகவான் வர்றதுனால சிறு வயதிலே இவங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்திலே சில தடைகள் ஏற்பட்டு அந்த தடையை கடந்து தான் படிப்பார்கள். படிப்பு விஷயத்தில் ஒரு சில தடைகள் ஏற்படும். அந்த தடைகளை எல்லாம் கடந்து ஒரு முன்னேற்றம் அடைந்து தான் படிப்பை இவர்கள் முடிப்பார்கள் துலா ராசிக்காரங்க. அதே மாதிரி தான் இவங்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே சூரிய பகவானினுடைய ஆதிக்கம் இருப்பதனால இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. குறிப்பாக ஒரு பெரிய பெரிய முக்கியஸ்தர்களை எல்லாம் இவர்கள் வந்து நண்பர்களாக வைத்திருப்பாங்க துளாராசிக்காரங்க. நிறைய முக்கியஸ்தர் இவங்களுடைய ரொம்ப நண்பர்களாக, நெருங்கிய நண்பர்களாக இருப்பார்கள். சந்திர பகவான் பத்தாம் இடத்துடன் சம்பந்தப்படுவதனாலும் சுக்கிரனினுடைய ஆதிக்கம் இவர்களுக்கு இயல்பாகவே இருப்பதனாலும் இரண்டு ஏழுடன் செவ்வாய் சம்பந்தப்படுவதனாலும் இவர்களுக்கு பலவிதமான தொழில்கள் கை கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்டது, செவ்வாய் சம்பந்தப்பட்டது, சந்திரன் சம்பந்தப்பட்டது, இந்த மூணு தான் இவங்களுடைய தொழில். இது அல்லாமல் வேறு எதுவுமே இருக்காது துளாராசிக்காரங்கள். குறிப்பாக சொல்லணும்னா செவ்வாய் அப்படின்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ் இது மாதிரியானது, மருந்து பொருட்கள், மூலிகை பொருட்கள் சம்பந்தப்பட்டது, கலை சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி வந்து சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் வந்து துணிமணி, புஷ்பம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவங்களுக்கு முக்கியமாகவே இருக்கும். துலா ராசிக்கு பனிரெண்டுக்கு உடையவராகவும் அதே மாதிரி வந்து ஒன்பதாம் பாவத்திற்கு அதிபதியாகவும் புத பகவான் வந்துருவாருங்க. அதனால இவங்க வந்து இந்த புதன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது மிக மிக அவசியம். புத பகவான் சம்பந்தப்பட்ட தொழில் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்டது அல்லது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து எஜுகேஷன் சம்பந்தப்பட்டது. இதிலெல்லாம் கொஞ்சம் வந்து இவங்க கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம். இந்த மாதிரி தொழில் செய்ய வரக்கூடிய துலா ராசிக்காரங்க குறிப்பாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பெருமாளை வணங்கி வர வேண்டும். அப்படி வந்தால் தான் அந்த தொழில் ஓரளவுக்கு நல்ல அபிவிருத்தி ஆகும் துலா ராசிக்காரங்க. அப்புறம் துலா ராசிக்காரங்களினுடைய அந்த ஒவ்வொரு விதமான நட்சத்திர பலன்களை தனித்துவமாக பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வரக்கூடிய நட்சத்திரம் துலா ராசியில அப்படிங்கிறது chithirai natchathiram. chithirai natchathiram மூன்று நான்கு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க துலா ராசியில வருவாங்க. அவங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கமும் இருக்கும், சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கமும் இருக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இயல்பாகவே குடும்பத்தின் மீது நல்ல ஒரு பற்று இருக்கும். குடும்பம் தான் அவங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு கோயிலாகவே அவங்களுக்கு இருக்கும். குடும்பத்தை தாண்டி அவங்க வந்து எந்த சிந்தனையும் அவங்கள்ட்ட பெரும்பாலும் இருக்காது. குடும்பம், இந்த குடும்பத்தை எப்படி பாதுகாக்கணும், நம்ம குடும்பத்தை எப்படி அபிவிருத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய swathi natchathiram துலா ராசிக்காரங்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த swathi natchathiram ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு அப்படின்னு நான்கு பாதங்களும் அந்த துலா ராசியில தான் வரும். அவர்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் சரி, ஒரு விஷயம் இதை வந்து இப்படித்தான் செய்யணும் அப்படின்னா இவங்க அதை அப்படியே செய்யவே மாட்டாங்க. இதற்கு வேறு விதமான செயல்பாடுகள் என்ன இருக்குங்கிறத யோசித்து வேறு விதமான முறையிலே தான் அதை கையாண்டு அதை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாகவே இருக்கும். நேரடியாக ஒரு விஷயத்தை செய்யறதை விட வேறு விதமான வேறு ஏதாவது இதுக்கு ஷார்ட் ரூட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க துலா ராசிக்காரங்க. அதே மாதிரி vishakam natchathiram ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க துலா ராசியில் வருவாங்க. அவர்களுக்கு இந்த பொதுவான ஒரு குணாதிசயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த குருவினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயம் ரொம்ப கை கொடுக்கும். அவங்களுக்கு என்ன படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை படிப்பாங்க. படிப்பிலே நல்ல அபிவிருத்தி, வித்யாஸ்தானம் அதி உன்னதமாகவும் இருக்கும். குறிப்பாக இவங்க வந்து குடும்பத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. அதாவது முக்கியமாக தாய் தந்தையரை விட்டு கொஞ்சம் தள்ளி போய் தான் இவங்க வந்து வேலை செய்வதாக இருக்கலாம், அல்லது ஒரு இடம் செட்டில் ஆகுவதாக இருக்கலாம். எல்லாமே இவங்களுக்கு அமையும். அப்புறம் பொதுவாக எல்லா துளாராசியில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரக்காரங்களும் துளாராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான அவங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறவர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர பகவானுக்கு உண்டான அந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். அவருக்கு உண்டான மந்திரம் அப்படிங்கிறது ஓம் ஹிமகுந்த வருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யஹம் ஓம் சுக்ராய நமஹ. அவருக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் ரஜதாவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்ன சுக்ர பிரஜோதயாது. இந்த மந்திரத்தை அவங்க பாராயணம் செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல palankal கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா குரு ஸ்தானத்திலே இருப்பவர். குருங்கிறது பிரகஸ்பதி தானங்க, இவர் எப்படிங்க குரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். குரு பகவான் அதாவது பிரகஸ்பதி அப்படிங்கிறவர் வந்து தேவர்களுக்கு குருவானவர். சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா அசுரர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனால அதாவது சுக்கராச்சாரியார் அப்படின்னு பேர் அவருக்கு. இந்த சுக்கராச்சாரியாருக்கு வந்து என்ன ஒரு மகத்துவம், என்ன ஒரு ஒரு பெரிய சக்தி அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அமிர்த சஞ்சீவினி அப்படிங்கிற அந்த மந்திரம் யாருக்குமே தெரியாத மந்திரம். அந்த மந்திரம் வந்து சிவபெருமானிடம் கடுமையான தவம் புரிந்து அந்த சுக்கராச்சாரியார் பெற்ற அதி அற்புதமான மந்திரம் அமிர்த சஞ்சீவினி மந்திரம். அந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம் என்பது இறந்தவர்களை பிழைக்க வைக்கக்கூடிய மந்திரம். சாதாரண ஒரு எலும்பு தெரிஞ்சா கூட அந்த எலும்பை வைத்து அந்த என்ன உயிரோ அந்த உயிரை உயிர்ப்பிக்கக்கூடிய மந்திரம் அமிர்த சஞ்சீவினி மந்திரம். அந்த மந்திரத்தை தன்னுடைய வரமாக பெற்றவர் சுக்கராச்சாரியார். அதனால சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் ஒரு நல்ல டாக்டரா இருக்காங்க, ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஒரு ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அல்லது அவர்களுடைய ஜீவனஸ்தானத்துடன் சுக்கிர பகவானினுடைய சம்பந்தம் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இப்படியான ஒரு டாக்டர் தொழிலாகவோ அல்லது வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராகவோ அவர்களால் வளர்ச்சி அடைய முடியும். உங்க குழந்தை டாக்டர் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சுக்கிர பகவான் நல்ல இடத்திலே உங்களுக்கு இருந்தார், அதே மாதிரி சந்திர பகவானும் சப்போர்ட் செய்கிறார் உங்க ஜாதகத்துல அப்படின்னா நிச்சயமாக அந்த குழந்தை டாக்டர் ஆகும். அதே மாதிரி இப்ப எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் துலா ராசிக்காரங்களுக்கு மிக மிக அவசியமானது. அதனால சுக்கிர பகவானுக்கு உண்டான அந்த மந்திரத்தை பாராயணம் செய்வது துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி துலா ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான திவ்ய கஷேத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சிவபெருமானினுடைய ஆலயம். அந்த இடத்திலே சுக்கிர பகவான் சிவபெருமானுடன் இரண்டர கலந்து சுக்கிர பகவான் அக்னி சொரூபமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். அதற்கு வந்து கஞ்சனூர் என்கிற ஒரு திவ்ய க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் சிவபெருமான். இந்த க்ஷேத்திரத்தை வழிபாடு செய்யணும். வருடத்திற்கு ஒரு முறையாவது நிச்சயம் வந்து துலா ராசிகள் பிறந்தவங்க இந்த க்ஷேத்திரத்திற்கு போய் சென்று வழிபாடு செய்து வாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்திலே உங்களுடைய இல்லத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா சுக்கிர பகவான் பெண் சுரூபமாக இருப்பவர், சுமங்கலிகள் சுரூபமாக இருக்கக்கூடாது. உங்களுடைய வீட்டிற்கு யாராவது பெண்கள் வருகிறார்கள், சுமங்கலிகள் வருகிறார்கள் அப்படின்னா அவங்களுக்கு திரும்பி போகும்போது அவங்களுக்கு பிடித்தமான ஏதாவது வஸ்திரம், ஒரு ரவிக்கை துணி அல்லது மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, புஷ்பம், ஏதாவது தட்சிணை, கண்ணாடி, அது மாதிரி ஏதாவது ஒரு சௌபாகிய மங்கள பொருட்கள், இல்லைன்னா ஒரு குழந்தை வருதா அதுக்கு ஒரு சின்ன பேனா, ஒரு பென்சில், ஏதாவது உங்களால் முடிந்ததை அந்த குழந்தைக்கு வந்து ஒரு கிஃப்ட் பண்ணணும். அந்த பெண்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களை அன்பளிப்பு பண்ணணும்.
ஒண்ணுமே இல்லைன்னா கூட, அதாவது பொதுவாகவே தங்க வீட்டுக்கு ஒரு சுமங்கலி வந்தால் ஒரு குங்குமம் கொடுத்து அனுப்புவாங்க. அப்படியாவது வெறும் குங்குமமாவது கொடுத்து அனுப்புவது ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இந்த பழக்கத்தை செய்து வந்தாங்க அப்படின்னா துலா ராசிக்காரங்களுக்கு அந்த மகாலட்சுமியினுடைய கடாட்சம், சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்க்கையிலே நல்ல வளமையுடன் வாழ்வார்கள். சிவாய நமஹ.
Aachi royal gulab jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.